திரையில நடிக்கிறவங்க ஸ்டுடியோல வெளிச்சத்துல நடிப்பாங்க, லைட் ஆன் ஆனோன்னு நடிப்பாங்க. இந்த லைட் ஆஃப் ஆனோன்னு எங்க போறாங்க, அடுத்து எங்க போவாங்க, 7 மணிக்கு ஷூட்டிங் முடிஞ்சுன்னா இவங்கெல்லாம் எங்க போவாங்க, இந்தம்மா எங்க போவாங்க, இந்த நடிகை எங்க போவாங்க, அப்படியா அந்த டேரக்டர் எங்க இருக்கு வீடு, எங்க இருக்கு சார், ஓ, அதான், ஓஹோ இப்படியா, ஓ இவர் இந்த, ஐயோ நம்பவே முடியலங்க. அதாவது ஒன்றும் தெரியாத மாதிரியே கேட்டு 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 விஷயங்களை எல்லாமே வந்து கறந்துட்டு, அதாவது அழகா போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஜேர்னலிஸ்டா, எப்படி சொல்றது, சினிமா தூது அப்படின்னு ஒரு பத்திரிக்கை அன்னைக்கு வந்து அந்த காலத்தில் நடந்துட்டு இருந்த ஒரு பத்திரிக்கை, சினிமா பத்தின செய்திகள் வரக்கூடிய ஒரு பத்திரிக்கை. அந்த பத்திரிகையில வந்து இவர் வந்து லட்சுமிகாந்தன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த கிசு கிசு எழுதுறாரு சார். கிசு கிசுனா வெறும் கிசு கிசு கிடையாது, நடிகைகளை பத்தி பச்சை பச்சையா, கேவலமா, கீழ்த்தரமா, அசிங்கமா, எந்த அளவுக்கு வந்து பண்ண முடியுமோ, அசிங்கப்படுத்தி எழுத முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொருத்தருடைய பர்சனல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்தரங்க வாழ்க்கைகளை வந்து பயங்கரமா எழுத ஆரம்பிக்கிறார் சார். இவர் எழுதுறது வந்து மக்கள்கிட்ட வந்து எப்படின்னா எந்த அளவுக்கு வரவேற்பு இருந்திருக்குன்னு பாருங்க. அந்த சினிமா தூதுங்கிற பத்திரிக்கை வந்தோடனே மக்கள் அதை வாங்கிட்டு மற்ற செய்திகள்லாம் படிக்க மாட்டாங்களாம். லட்சுமிகாந்தன் என்ன எழுதியிருக்காரு, இந்த நடிகை பத்தி எழுதியிருக்காரு, ஓ இந்த நடிகை, ஓ இத இப்படியா, ஐயோ இதுதான் அன்னைக்கு வந்து மக்களுக்கு பெரிய என்டர்டெய்னரா இருந்திருக்கு.